ஆடு மேய்க்கும் ஒரு சிறுவனும் ஒரு ஓநாயும். ஆடு மேய்த்திட்டு ஒரு சிறுவன் வந்துட்டு இருந்தான். வந்துட்டு இருக்கும் போது ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நாயை பார்த்து ஓநாயின்னு கத்தனான். ஊர் மக்கள்லாம் ஆயுதத்தை எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்போ புல்வெளியில் போய் பார்த்தாங்க ஓநாய் எங்கன்னு. ஓநாய் அங்கே எங்கேயுமே இல்லை. அதுக்கப்புறம் திருப்பி ஒரு சில நாட்கள் போனோடனே குறும்பான யோசனையை யோசித்தான். அப்போ யோசித்தே இருக்கும்போது ஒரு திருப்பி அதேமாரி கத்தனை, எதுவுமே இல்லாத நாய்கள் எதுவுமே வராது, ஊர் ஜனங்களே இதுமாரி திருப்பி குறும்பான யோசனையை சொல்லாதன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அடுத்த நாள் உண்மையாலுமே ஓநாய் வந்துருச்சு. ஓநாய் வந்த உடனே திருப்பி அவன் கத்தனான், என்னை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள். அப்போ கத்தும் போது அவன் யாருமே வரலை. தடிகளையும் ஆடுகளையும் அங்கேயே விட்டுட்டு ஓடிட்டான் வீட்டுக்கு. அப்போ வீட்டுக்கு போய் நினைத்தான், நம்ம இந்நேரக்கும் இதுமாரி குறும்பான யோசனைகள்லாம் யோசிக்காத இருந்ததுக்கு முன்னாடி நம்ம ஆடுகளையும் நம்மளையும் காப்பாற்றி இருக்கலாம் நினைத்தான். இதெல்லாம் நம்ம என்ன தெரிஞ்சிருக்கிறோன்னா, நம்ம யார்ட்டையும் பொய் சொல்லக்கூடாது. பொய் சொன்னால் நம்மளை நம்ப மாட்டாங்க. Thank you.